மக்களே, நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து ஆமை அப்படின்னா என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க? நெகட்டிவான நிறைய விஷயங்கள் அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அது அப்படி தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. டேய் கொஞ்சம் ஆக்டிவாக இருடா, ஆமை மாதிரி ஊந்து போயிட்டுருக்க மத மதன்னு அப்படின்னு திட்டுவாங்க. இல்லைன்னா ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சில நாடுகளில் ஆமையை தெய்வமாக வழிபடுறாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு உண்மை இருக்குது ஆமையை பற்றி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங் அப்படின்றத தாண்டி நம்ம கற்றுக்க வேண்டிய மெசேஜ் அதில் இருக்குது. ஆமை பொதுவாகவே கடலில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும். அதோட வாழ்நாளும் ரொம்ப அதிகம், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ஆமை அதோட பிரசவ காலத்தில் முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கணும் அப்படின்னா அது எங்கே யூஸ்வலாக அதை பண்ணுமோ ரெகுலராக அங்கே தான் அது திருப்பி வருமா. பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் கூட இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சிட்னியில் இருக்கும், அமெரிக்காவில் கடற்கரையில். அங்கே இருந்து ட்ராவல் பண்ணி ராமேஸ்வரம் வந்துடும். எப்படிங்க இது சாத்தியம்? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? எஸ், கடலுக்குள்ளே தண்ணியில் நீந்தி உள்ளே போயிடும். ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் தண்ணியோட நீரோட்டம் ரொம்ப வேகமாக இருக்கும். அந்த நீரோட்டத்தில் போய் இதை இணைச்சிக்கும். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அவ்வளோ தூரம்லாம் அது நீந்த போகிறது கிடையாது. அந்த தண்ணியில் இணைச்சிக்கிட்டு ஸ்மார்ட் ஒர்க்குங்க, சல்லுன்னு ட்ராவல் பண்ணி வரும். எங்கே தண்ணி மாறுதோ அங்கே மாதிரி மாறி மாறி கரெக்டாக எங்கே வரணுமோ அங்கே வந்து சேர்ந்துருங்க கம்மியான நேரத்தில். அது எத்தனை நூறு கிலோமீட்டராக வேணாலும் இருக்கலாம், வந்து அதோட ப்ராசஸ் நடக்கும். ஸோ நம்ம கற்றுக்க வேண்டிய மெசேஜ், நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் இந்த ஃபாஸ்ட் க்ரோயிங் வேர்ல்டில், யார் கூட சேரணும், எப்படி ஒர்க் பண்ணணும், எப்படி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். அங்கேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் ஆமைகிட்டேருந்து. இனிமேல் யாராவது ஆமையை பற்றி தப்பாக பேசுவாங்களா? ஓகே, நான் சொன்ன விஷயம் உண்மையா அப்படின்றத சர்ச் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சஜஷனை காமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஆமையை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி அது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுது அப்படின்றத மட்டும் யோசிங்க. ஓகே, thank you. இன்னொரு விஷயங்க, fastest traveller in the sea, கடலில் ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணுற உயிரினத்தில் ஆமையும் ஒன்றுங்க.